Seetharaman serial October twenty four இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. ராம் தங்கச்சிங்க மூணு பேரும் சைலண்ட்டாக முட்டிக்கு மேலே ட்ரெஸ் பண்ணிட்டு வீட்டில் இருந்து கிளம்புறாங்க. அதை சீதாவும் நோட்டீஸ் பண்ணிடுறாங்க. ஏதோ தப்பு நடக்குதே, சில்வண்டுங்கள்லாம் ஒரு மாதிரியாக போகிறாங்க, என்னவா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே கையில் ஒரு மார்க்கர் எடுத்துக்கிட்டு ராம் தங்கச்சிங்க மூணு பேர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க சீதா. என்னது, என்ன ட்ரெஸ் இதுங்கிறாங்க சீதா. தெரிஞ்சு என்ன பண்ண போற, நீ இதே மாதிரி தச்சு போட்டுக்க போறியா அப்படின்னு கேட்க காமெடியாங்கிறாங்க சீதா. நீ போட்டால் கண்டிப்பாக காமெடியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல தப்புங்கிறாங்க சீதா. அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம், எங்களோட பர்சனலில் தலையிடாமல் நீ ஒதுங்கிட்டா உனக்கு நல்லதுங்கிறாங்க பிரியா. இல்லைனா இந்த முறை கத்தி குத்து மிஸ் ஆகாதுங்கிறாங்க அஞ்சலி. ஏய் வழிவிடு, நாங்கள் போகணுங்கிறாங்க சத்யா. போங்க அதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு முட்டிக்கு கீழே ஒவ்வொரு மார்க் போட்டு விட்றாங்க காலில். இதுக்கு கீழே முட்டி தெரியாமல் ட்ரெஸ் போட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போகலாங்கிறாங்க. இல்லை நான் கேட்க போக முடியாதுங்கிறாங்க. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம், நாங்கள் ஒன்றும் கோயிலுக்கு போகலங்கிறாங்க அஞ்சலி. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, ஆனால் முட்டிக்கு கீழே ட்ரெஸ் பண்ணிட்டு போங்கங்கிறாங்க சீதா. உனக்கு என்னடி பிரச்சனை இப்போ, நாங்கள் ஒன்றும் உன்ன மாதிரி பட்டிக்காடு இல்லை, நாங்கள் சென்னைங்கிறாங்க பிரியா. ஆனால் பொண்ணுங்க தானேன்னு கேட்க ஆக மொத்தத்தில் முட்டிக்கு கீழே ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க, நான் போக விடுறேன் அப்படிங்கிறாங்க சீதா. முடியவே முடியாது, நாங்கள் போயே ஆகணும், எங்களை தேவையில்லாமல் டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க மூணு பேரும். அதுக்கப்புறம் நேராக மகா கிட்ட போய் நின்று நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மகாவும் இதை கேட்டுட்டு, மாமா முதல்ல இது என்ன ட்ரெஸ்ஸு, போங்க போய் வேற ட்ரெஸ் மாற்றிட்டு அதுக்கப்புறமா போங்கங்கிறாங்க. என்ன சித்தி அவங்க தான் புரியாமல் பேசுகிறாங்கன்னு நீங்களும் புரியாமல் பேசிட்டு இருக்கீங்க, நாங்கள் பர்த்டே பார்ட்டிக்கு தான் போகிறோம், நான் தான் சொன்னேன்ல அப்படிங்கிறாங்க. சரி ஆனால் என்ன கன்றாவி இது, முதல்ல ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அதுக்கப்புறம் போங்கங்கிறாங்க மகா. லைட்டாக அப்படியே அர்ச்சனா கிட்ட, அம்மா ப்ளீஸ்மா நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அர்ச்சனா வேணும்னே சீதா ஜெயிச்சிருவா, நீ தோத்துருவ, இம்மா பண்ணிட்டு இப்போ மட்டும் இவங்க ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போயிட்டாங்கன்னா அப்போ சீதா ஜெயிச்சதா தான் அர்த்தம், நீ தோத்ததா தான் அர்த்தம் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அதுக்குன்னு என்னக்கா இது, என்ன ட்ரெஸ்ஸு, எனக்கே இதை பார்க்க பிடிக்கல, அவளுக்காகலாம் நான் ஒன்றும் சொல்ல கிடையாது, எனக்கே இது பிடிக்கல, முதல்ல போங்க போய் முதல்ல ட்ரெஸ்ஸை மாற்றுங்கிறாங்க மகா. மகா இப்போ அது முக்கியம் இல்லை, இப்போ இவங்க ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போயிட்டாங்கன்னா அந்த சீதா ஜெயிச்சிருவா, ஆனால் அந்த சீதா முன்னாடி நீ தோக்கக்கூடாது மகா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, சரின்னு வேற வழி இல்லாமல் மகா அவங்களுக்கே பிடிக்காம சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. சரின்னு அவங்களும் போகிறாங்க. அப்போ சீதா நின்றுட்டு இருக்காங்க. என்ன சொன்னாங்க உங்கள் சித்தி அப்படின்னு கேட்க, எங்கள் சித்தி எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், சரி நான் போய் கேட்டுட்டு வரேங்கிறாங்க சீதா. நீ போய் கேட்டுக்கோ, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நேராக சீதா மகா கிட்ட போய் நின்று, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், அவங்க அப்படி ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அப்படியே வெளியே அனுப்புறீங்க, இப்போ காலம் கெட்டு கிடக்குது, பொம்பளை பிள்ளைங்களுக்கு நம்ம தான் நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லணும், உங்களுக்கே அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு சரின்னு படுதா அப்படின்னு சீதா கேட்கவும், இங்கே பார் அவங்க என்கிட்ட சொல்லிட்டு தான் போகிறாங்க அப்படின்னு மகா சொல்ல, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் கம்பீரம் பிடிக்கும், உங்கள் பேச்சு பிடிக்கும், ஆனால் உங்களுக்கு தான் என்ன பிடிக்காது, என்ன பிடிக்காதுங்கிறதுக்காக இந்த மாதிரி தப்புலையெல்லாம் நீங்கள் உங்கள் பேரை கெடுத்துக்காதீங்க, உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, மரியாதை இருக்குது, இது சீதா வீடு இல்லை மகாலட்சுமி வீடு, இவங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் உங்கள் பேரை தான் அதை பாதிக்கும் அப்படின்னு சீதா சொல்ல, வாவ் சூப்பர், என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க மகா. ஆமாம் நான் நிஜமாக தான் சொல்கிறேன், உங்களை எனக்கு பிடிக்கும், ஆனால் உங்களுக்கு தான் என்ன சுத்தமாக பிடிக்காது, அதுக்காக இந்த மாதிரி தப்பையெல்லாம் நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க, என்ன ஜெயிக்கிறதா நினச்சி நீங்களே உங்கள் பொண்ணுங்களை கெடுத்துறாதீங்க, நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சீதா கிளம்பிடுறாங்க. மகாவும் அப்படியே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராம் தூங்கிட்டு இருக்காங்க. சீதா மட்டும் அப்படியே பெட்லேயே உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. ராம் எழுந்திரிச்சு பார்த்துட்டு, என்ன சீதா இன்னும் தூங்கலையா அப்படின்னு கேட்க, இல்லை பாஸ் இன்னும் உங்கள் தங்கச்சிங்க மூணு பேரும் வரல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அவங்க பர்த்டே பார்ட்டிக்கு தானே போயிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இது பழகுன இடம் தான், கரெக்டாக வந்துருவாங்க, நீ பேசாமல் படுத்து தூங்குங்கிறாங்க. இல்லை பாஸ் எனக்கு ஏதோ பயமாக இருக்குங்கிறாங்க சீதா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை டார்லிங், நீ தூங்கு டார்லிங்கிறாங்க. பாஸ் பாஸ் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, தூங்குன்னு சொன்னேங்கிறாங்க. இல்லை பாஸ் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, ஓ டார்லிங்கா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் பாஸ் இன்னொரு வாட்டி சொல்லுங்கங்கிறாங்க. சரின்னு ராமும் ரெண்டு மூணு வாட்டி அதையே சொல்கிறாங்க. பாஸ் இன்னைக்கு என்னவோ பண்ணுது பாஸ் அப்படின்னு சீதா சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகாவும் அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சேது தூங்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் மகேஷ் கால் பண்ணுறாங்க. ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அவங்க ஒய்ஃபோட, நாளைக்கு உங்கள் கம்பெனிக்கு நான் வேலைக்கு வரலங்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, இல்லை மகா நான் வரல, என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மகேஷ் பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணுங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனையும் கட் பண்ணிடுறாங்க. மகேஷ் ரொம்ப ஹாப்பியாக இனிமேல் அந்த கம்பெனி நம்ம கைவசம் ஆக போகுதுங்கிற மாதிரி அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ராம் தங்கச்சிங்க மூணு பேரும் அப்படியே ஃபுல்லாக குடிச்சிட்டு தாறு மாறா கார் ஓட்டிக்கிட்டு வந்து வீட்டு முன்னாடியே நிறுத்துறாங்க. அதை வாட்ச்மேன் பார்த்துடுறாங்க. ஆமா என்னம்மா காரை இங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், காரை வீட்டு முன்னாடி தான் நிறுத்தணும், நீ முதல் தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தள்ளாடிக்கிட்டே அப்படியே ரூமுக்கு போய் படுத்துடுறாங்க. வாட்ச்மேன் காரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே ஃபுல்லாக பாட்டில்ஸாக வச்சுருக்காங்க. அதை எடுத்துக்கிட்டு உள்ளே வராங்க. இன்னொரு பக்கம் சீதா இந்த கார் சவுண்டு கேட்டு, பாஸ் பாஸ் உங்கள் தங்கச்சிங்க வந்துட்டாங்க, எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லுவோம். வந்துட்டாங்கல்ல அப்புறம் என்ன தூங்கு சீதாங்கிறாங்க. என்ன பாஸ் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு அண்ணனா அவங்கள கண்டிக்கணும், இந்த நேரத்துக்கு போகிற வர இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க கிட்ட சொல்லணும், எந்திரிங்க பாஸ் அப்படின்னு சொல்லவும் ராமும் எந்திரிச்சு சீதாவும் எந்திரிச்சு வந்துடுறாங்க கீழே. அப்போ கரெக்டாக வாட்ச்மேன் கையில் பாட்டிலோட நின்றுக்கிறாங்க. அப்படியே பின்னாடியும் மறைச்சு வச்சிடுறாங்க. சீதா அதை நோட்டீஸ் பண்ணிடுறாங்க. என்ன இது சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்க, அன் இது நம்ம பாப்பாங்க வந்த காரில் இருந்ததுமா, அதுவும் இல்லாமல் அவங்களும் ஃபுல்லாக குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் ராம் சீதா ரெண்டு பேரும் அவங்க ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. சத்யா அப்படியே தலையை கீழே தொங்க போட்டு படுத்துட்டு இருக்காங்க. தலைகீழாவே அப்படியே ராம பார்க்குறாங்க. ரொம்பவே ஷாக் ஆகி அண்ணா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக பிரியா அஞ்சலி ரெண்டு பேர்த்தையும் எழுப்பி விட்டுறாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.